எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் டிராக்டரோட ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். அந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி எடுத்ததுலேருந்து ஒரே கையில் தாங்க இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹுக்கு பெட் அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60 பைசா பட்டன் இருக்கும். பேக் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு எஃப்சிக்காக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எஃப்சி பண்ணலைங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரில் உங்களுக்கு சீட்டு புது சீட்டு, டாப்பு உங்களுக்கு புது டாப்புங்க. டைனமோ உங்களுக்கு புதுசு, பேட்ரி புதுசு, எல்லாமே உங்களுக்கு புதுசுங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எனக்கு கம்மி பட்ஜெட்டில் நல்ல தெளிவான வண்டி வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இல்லைங்க, இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய வாகனங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Mahindra 475DI இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைங்களுக்கு 1,55,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.